So welcome to Mister Ashwin Vlogs. Lubber Pandhu படத்துக்கு போகிறோம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா? திரும்ப திரும்ப அதே வேலையை கொடுக்குறீங்க.
எஸ், வேறு வழி தெரியல. இந்த படத்தை விட்டா இந்த ஒரு மாதத்தில் வேறு எதுவும் ஓட்ட முடியாது. இதுக்கப்புறமும் இந்த படத்தை வேறு எங்கேயும் போகலன்னா இந்த செப்டம்பரில் லீவு அல உருப்படியாக கொடுத்ததுக்கு வந்து நாங்கள் போனது ஒரே மூணே இடம் படத்துக்கு மட்டும்தான். எஸ், ஃபைனலி ஓர் படத்துக்கு போனோம், கடைசி உலக போர் படத்துக்கு போனோம். இப்போ திரும்பி லப்பர் பண்ண போகிறோம். இது அடுத்த மூணு நாளில் ஸ்கூல் திறந்துருவாங்க. திரும்பி எங்களுக்கு ஆப் வைப்பாங்க. Exam results, parents teachers meeting, அது இது ப்ரெஷர் நோட்ஸு லூசுன்னு எல்லாமே கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணுறதுக்கு வேறு எதுவும் கிடைக்காது. ஸோ இந்த ஒரு நாள் லீவில் நைட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் படத்தை பார்க்கணும். வழக்கம் போல தான் லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ போகலாம். பாய். ஓகே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி பத்தாவது. அழகாக கரெக்டாக குளிச்சு மூச்சு மேக்கப்லாம் போட்டு கிளம்ப. ஆ, வானம் நல்லா இருட்டின்னு இருக்குது. சூப்பர். ஓகே, வாங்க போனால் திரும்பி வழக்கம் போல தான். கார் எங்கள் அப்பா அங்கே நிப்பாட்டி சரி நடந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஹை டாகி, எப்படி இருக்கீங்க? நீங்கள் சோகத்தெல்லாம் சொல்லி அழுவுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க. வாங்க. என் ஸ்கூலெல்லாம் ப்ரெஷர் கொடுத்தாங்க. தோ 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 சாக்க குறை சாக்க குறை சாக்க குறை சாக்க குறை. நாங்கள் தான் லோக்கல் ஏரியா, லோக்கல் ஏரியா. எங்கள் அம்மா பச்சைங்க பார்த்தீங்களே, கோயம்பேடு மார்க்கெட் தான். நீங்கள் சத்தியம் சார் உட்காந்துமா உள்ளே போகணுமா? உட்காந்து. ஓ, நே கிளைமேட் டோட்டலாகவே மாறிடுச்சு. Totally change.
அங்க போட்டாதான் எடுக்க.
We reach the theatre Sathyam Cinemas. Car அப்படிதான். இப்போ பத்தரை மணிக்கு உள்ள வரோம். பத்து ஐம்பது ஷோக்கு.
முன்னாடி போட்டுட்டேன், கேமரா வரல. லைக் பண்ணால் நல்லாயிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அண்ணி அக்கா சூப்பர், அக்காலாம் அழகாக இருக்காங்க. ஐயோ
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
எடுக்கிறோம், ஃப்ளெக்ஸ் வைக்கிறோம். My future aim ஒரு டேரக்டர் ஆகிறது, படம் நடிக்கிறது, இந்த இடத்துல ஃப்ளெக்ஸ் வைக்கிறது. ஓகே, நடக்குமா நடக்குமா தெரியாது, ஆனால் இது ஒரு சின்ன ஆசை. Welcome to Sathyam cinemas. இல்லை மொத்தமாக ஆறு ஸ்க்ரீன் இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் அவங்க வந்துட்டு திரும்பியும் எங்களுக்கு தேர்ட் ஃப்ளோரில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிஃப்ட்டில் போயிடலான்னு ஐடியா பண்ணுறோம். லிஃப்ட் அமைக்கிறீங்க. சென்டம் லாஸ்ட் எலைட். சத்தியமில் ஃபுல்லாக மார்பிள்ஸ். எனக்கு ஒரு விளாக் எடுக்க விடாம, ஒரு விளாக் எடு வீட்டுக்கு தெரியாமல் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தான் தெரியுது. ஐயோ, வாழ்க்கையிலே இவ்வளோ கஷ்டப்பட்டு போனோமா யோசிக்கிறோம்.
முடியல முடியல.
விக்கெட் எடுத்தவன் குதிக்கிறத பாக்குறதுல என் மாப்பிள்ளைக்கு ஒரு போதை.
வேலையிலே ரெஸ்ட் ரூம் எங்கேயோ தள்ளி வச்சுக்கிறாங்க. ஸ்டுடியோ ஃபைவ் எங்கடா ஸ்டுடியோ ஃபைவ்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. வியூஸை கொஞ்சம் அதிகமாக ஏம் பண்ணுறேன்.